மௌலவி அல்ஹாஜ் எஸ் சலாவுதீன் ரிஃபாய் உஸ்மானி கலீஃபா காதிரியத்து சத்தாரியா அவர்கள் பேச வருமாறு அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உகத்திமு பிஸ்மில்லாஹி ஜல்லா வகஸ்ஸமா உஹம்திலு ஹம்தம் பித்தவாமி முவஸ்ஸமா உஸல்லிமு தஸ்லீமன் கஸீரன் கியாசமா உஸல்லி ஸலாத்தன் தம்லஉல் அர்ல வஸ்ஸமா அலா மல்லஹுல் அஅலல் உலா முதபவ்வஉ. ஸலாத்தும் வ தஸ்லீமும் வ அஸ்கா தஹிய்யதி அலல் முஸ்தஃபல் ஹாதில் பராயா முஹம்மதி. உஸல்லி அலா கைரில் அனாமி வ சய்யிதி ஸலாத்தும் பிஹா அர்ஜு லிகா முஹம்மதி. அல்லாஹும்ம ஸல்லி வ சல்லிம் வ பாரிக் அலைஹி. அல்லாஹுடைய பேரருளால் ரிஃபாயி மௌலானா பெண்கள் அரபிக் கல்லூரியினுடைய ஆண்டு விழா மற்றும் ஆலிமா முபல்லிகா பட்டமளிப்பு விழா மிகச் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்று காலை முபல்லிகா ஆலிமா பட்டம் வாங்கக்கூடிய மாணவிகளுக்கான பேச்சு போட்டி நடைபெற்றது. அந்த பேச்சு போட்டியில மாணவிகளுக்கு மதிப்பெண்களை அவர்கள் எப்படி பேசுகிறார்கள் என்பதை கவனித்து மதிப்பெண்களை வழங்குவதற்காக என்னை அழைத்திருந்தார்கள். உண்மையிலேயே மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. ஆலிமா பட்டம் பெறக்கூடிய 8 மாணவிகள் 8 வேறுபட்ட தலைப்புகளில் பேசினார்கள். 6 மாணவிகள், ஆலிமா பட்டம் பெறக்கூடிய 6 மாணவிகள் 6 வேறுபட்ட தலைப்புகளில் பேசினார்கள். முபல்லிகா பட்டம் பெறக்கூடிய மாணவிகள் 21 பேர். அவர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு 21 தலைப்பில் பேசினார்கள். ஒரு 6 21, மொத்தம் 27 தலைப்புகள். இங்கே நான் மதிப்பெண்ணை தருவதற்காக வந்தேன் என்பதை விட அங்கே அமர்ந்து காலையிலே சுமார் 1.5 மணி நேரத்திலிருந்து 1.75 மணி நேரம் வரை அந்த போட்டி நடைபெற்றது. ஒரு 27 தலைப்பின் கீழ் அது சம்பந்தமான குர்ஆனுடைய ஆயத்துகளையும் அந்த 27 தலைப்பு தொடர்பான ஹதீஸ்களையும் அந்த 27 தலைப்புகள், வேறுபட்ட தலைப்புகள் தொடர்பான இஸ்லாமிய வரலாற்று நிகழ்ச்சிகளையும் ஒரே இடத்தில் அமர்ந்து கேட்டு பயன் பெறக்கூடிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் தந்தான் என்றே அதை நான் கருதினேன். எந்த ஒரு பிசுறும் இல்லாமல், எந்த தடுமாற்றமும் இல்லாமல் அந்த 27 மாணவிகளும் தங்களுக்கு தரப்பட்ட அந்த நேரத்திற்குள் தங்களுக்கு வழங்கப்பட்ட அந்த தலைப்பின் கீழ் மிக அழகாக அற்புதமாக அவர்கள் உரை நிகழ்த்தினார்கள். அல்ஹம்துலில்லாஹ். இதை ஏன் சொல்லுகிறேன் என்றால், அவ்வளவு நேர்த்தியாக அவ்வளவு சிறப்பாக அவர்கள் இந்த மதரசாவிலே உருவாக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த மதரசாவினுடைய நிர்வாக பெருமக்கள், மதரசாவினுடைய ஆசிரிய பெருமக்கள், ஆசிரியைகள் அவர்களை அவ்வளவு அழகாக மிகச்சிறந்த ஒரு உரையை, மிகச்சிறந்த ஒரு தாலீமை, கற்பித்தலை பிறருக்கு தரக்கூடிய விதத்தில் அவர்களை அற்புதமாக உருவாக்கி இருக்கிறார்கள். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அவர்களுடைய கல்வி ஞானங்களிலே, அவர்களுடைய மார்க்க தீன் சம்பந்தப்பட்ட வாழ்வியலிலே, ஒழுக்கங்களிலே அல்லாஹ் பரக்கச் செய்வானாக. இந்த மதரசாவை நடத்தக்கூடிய நிர்வாக பெருமக்கள், இங்கே இருந்து இல்முத்தீன் என்ற மார்க்க கல்வியை மாணவிகளுக்கு, பெண்களுக்கு கற்றுத்தருகின்ற கண்ணியத்திற்குரிய அறிஞர் பெருமக்கள் அனைவருக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நிறைவான பரக்கத்துகளை என்றென்றும் தந்தருள் புரிவானாக. உலகத்திலே எத்தனையோ கல்விகள் இருக்கிறது. பொறியியல் சார்ந்த இன்ஜினியரிங் கல்விகள் இருக்கிறது, பொருளாதாரம் சார்ந்த கல்விகள் இருக்கிறது, மருத்துவம் தொடர்பான கல்விகள் இருக்கிறது, அரசியல், தகவல் தொழில்நுட்பம், இப்படி பல்வேறு துறைகள் சார்ந்த பல்வேறு விதமான கல்விகள் இருக்கிறது உலகத்தில். இப்படி எவ்வளவோ கல்விகள் இருந்தாலும் எல்லா கல்வியிலேயும் மிகச்சிறந்த கல்வி என்று நாம் பார்க்கின்ற போது இல்முத்தீன் என்ற இது போன்ற மதரசாக்களிலே கற்றுத்தரப்படுகின்ற மார்க்க கல்விதான் எல்லா கல்வியிலும் ஆகச் சிறந்த கல்வி. மார்க்க கல்வி ஏன் எல்லா கல்வியையும் விட மிகச் சிறந்தது? ஏன் இதற்கு நாம் அதிக முக்கியத்துவம் தர வேண்டும்? மற்ற கல்விகளை விட இந்த கல்வியை நம் பிள்ளைகளுக்கு கொடுப்பதற்கு நாம் ஏன் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் இஸ்லாமிய மார்க்க அறிஞர்கள், சஹாபாக்கள், சஹாபாக்களுக்கு அடுத்த தலைமுறையிலே வந்த தாபிஈன்கள், அதற்கு அடுத்த தலைமுறையிலே வந்த தபா தாபிஈன்கள், அதற்கு அடுத்தடுத்த தலைமுறைகளிலே வந்த இந்த உம்மத்தினுடைய பேரறிஞர்கள் பல்வேறு காரணங்களை சொல்லுகிறார்கள். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு, அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, தாபிஈன்களிலே இமாம் ஹசனுல் பஸரி ரஹ்மஹுல்லா, இமாம்களிலே இமாம் ஷாஃபி ரஹ்மஹுல்லா, இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மஹுல்லா, இந்த உம்மத்தினுடைய பேரறிஞர்களாக திகழ்ந்த அல்லாமா சஅதி, அல்லாமா இப்னுல் ஜவுசி, இமாமுனா கஸாலி ரஹ்மஹுல்லா போன்றவர்கள் மற்ற கல்விகளை விட இந்த மார்க்க கல்வி ஏன் சிறந்தது என்பதற்கு சுமார் 16 காரணங்களை முன்வைக்கிறார்கள். ஏன் இந்த கல்வி சிறந்தது? அனைத்தையும் பட்டியலிட்டு சொல்வதற்கான நேரம் இல்லை. மிக முக்கியமான சில காரணங்களை உங்களுடைய கவனத்திற்கு நான் தருகிறேன். இந்த மார்க்க கல்விக்கு நாம் ஏன் முக்கியத்துவம் தர வேண்டும்? ஹஸரத் அவர்கள் எனக்கு முன்னால் பேசிய மதரசாவினுடைய முதல்வர், பிரின்சிபல் மரியாதைக்குரிய ஜலால் ஹஸரத் அவர்கள் சொன்னார்கள், ஊரிலே இன்றைக்கு ஏராளமான பெண்கள் மதரசாக்கள் வந்துவிட்டது. அதை தொடர்ந்து பேசிய அருமை மௌலவி கோரிப்பாளையம் தர்கா பள்ளிவாசனுடைய தலைமை இமாம் மரியாதைக்குரிய ஹசரத் பெருந்தை அவர்களும் ஊரிலே மதரசாக்களுடைய எண்ணிக்கை அதிகரித்திருக்கிறது. நான் ரயிலிலே வரும்போது கூட அதில் ஏறிய மாலப்பாளையத்தை சார்ந்தவர்கள் இங்குள்ள மதரசாக்களை பற்றித்தான் பேசி வந்தார்கள் என்பதாகவெல்லாம் சொன்னார்கள். இன்னும் மதரசாக்கள் தேவை இந்த உம்மத்திற்கு. காலம் அவ்வளவு மோசமாக இருக்கிறது. பல்வேறு விஷயங்களால் நம் பிள்ளைகளுடைய, நம் எதிர்கால தலைமுறையினுடைய சிந்தனைகள், உணர்வுகள் இன்றைக்கு ஆக்கிரமிக்கப்படுகிறது. பாவங்களை தேடி இவர்கள் செல்ல வேண்டும் என்ற அவசியம் இல்லை. இவர்கள் இருக்கும் இடத்திற்கே பாவங்கள் இவர்களை தேடி வந்து இவர்களை சிக்க வைக்கும் என்ற அளவுக்கு சோசியல் மீடியாக்கள் என்ற சமூக வலைதளங்களால் வழிகேட்டுக்கான எல்லா வாசல்களும் திறந்து வைக்கப்பட்ட இந்த காலச்சூழலில் இருக்கக்கூடிய மதரசாக்கள் போதாது என்று நான் சொல்லுவேன். ஒவ்வொரு வீட்டில் வளரக்கூடிய ஆண்களும் பெண்களும், ஆண் பிள்ளைகளும் பெண் பிள்ளைகளும் இல்முத்தீன் என்ற இந்த மார்க்க கல்வியை கற்பது இன்றைக்கு காலத்தினுடைய கட்டாயம். மார்க்கத்தினுடைய ஒழுக்கத்தை அவர்களுக்கு நாம் கண்டிப்பாக சேர்க்க வேண்டும்.
மற்ற கல்விக்கு நாம் தரக்கூடிய முக்கியத்துவத்தில் ஒரு 10% கூட இந்த மார்க்க கல்விக்கு நாம் தரவில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. மற்ற கல்வி பிள்ளைகள் படிக்க வேண்டும், பெரிய வேலைகளிலே அவர்கள் சென்று இருக்க வேண்டும், வசதியான சந்தோஷமான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதற்காக நாம் அதிகமாக மெனக்கெடுகிறோம். எந்த பள்ளிக்கூடத்திலே எந்த ஸ்கூலிலே சேர்த்தால் நல்ல படிப்பு கிடைக்கும் என்பதற்காக ஊரை தாண்டி வெளியில் இருக்கக்கூடிய பள்ளிகளுக்கு சக்தியை மீறி செலவு செய்து அனுப்பி தருகிறோம். பள்ளி படிப்பை நிறைவு செய்துவிட்டால் எந்த கல்லூரியிலே அவர்கள் சேர்ந்தால், எந்த துறையை அவர்கள் எடுத்து படித்தால் எதிர்காலம் வசதியாக இருக்கும், பொருளாதாரத்திலே மேம்பட்ட வாழ்க்கையை அவர்களால் வாழ முடியும் என்பதை தேர்ந்தெடுத்து தேடி தேடி அந்த கல்லூரிகளிலே, அது உள்ளூரில் இருந்தாலும் வெளியூரில் இருந்தாலும் எவ்வளவு தொலைவில் இருந்தாலும் அவர்கள் ஹாஸ்டலில் தங்கி படிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டாலும் கூட கடன் வாங்கியாவது அதை செய்யக்கூடிய பெருவாரியான பெற்றோர்களை சமூகத்திலே நாம் பார்க்கிறோம். அந்த கல்விக்கு தரக்கூடிய முக்கியத்துவங்களில் ஒரு 10% கூட இல்முத்தீன் என்ற இந்த மார்க்க கல்விக்கு நாம் தருவதில்லை என்பதுதான் கவலைப்பட வேண்டியது. ஒரு விஷயத்தை நீங்கள் ஆழமாக மனதில் பதித்துக் கொள்ளுங்கள். இருக்கக்கூடிய காலச்சூழலில் பல்வேறு விதமான விஷயங்களால் நம் பிள்ளைகளுடைய சிந்தனைகள் ஆக்கிரமிக்கப்படுகிறது. போதை பழக்கங்களால் இன்றைக்கு நம் எதிர்கால தலைமுறையின் சிந்தனைகள் ஆக்கிரமிக்கப்படுகிறது. சோசியல் மீடியாக்கள் ஏற்படுத்தக்கூடிய தாக்கங்களால் நம் பிள்ளைகளுடைய சிந்தனைகள் இன்றைக்கு ஆக்கிரமிக்கப்படுகிறது. இப்படிப்பட்ட காலச்சூழலில் அவர்களுடைய சிந்தனைகள் தவறான விஷயங்களால் ஆக்கிரமிக்கப்படுவதிலிருந்து அவர்களை நாம் பாதுகாப்பதற்கு இருக்கக்கூடிய ஒரே வழி இல்முத்தீன் என்ற மார்க்க கல்வியை அவர்களுக்கு தர வேண்டும். நம்முடைய மேன்மக்கள் ஏன் இந்த மார்க்க கல்வி மற்ற கல்விகளை விட சிறந்தது என்பதற்கு 16 காரணங்களை வரிசைப்படுத்தி பட்டியலிடுகிறார்கள். அனைத்தையும் கூறுவதற்கான நேரச் சூழல் இல்லை. அல்லாமா சாதி ரஹ்மஹுல்லா அவர்கள் சொல்லுவார்கள், ஏன் இந்த இல்முத்தீன் என்ற மார்க்க கல்வி மற்ற கல்விகளை விட சிறந்தது? 3 காரணங்களை இமாம் சாதி ரஹ்மஹுல்லா அவர்கள் சொல்வார்கள். முதலாவது காரணம், பிஹி யுஅரஃபுல்லா. மதரசாக்களிலே கற்றுக் கொடுக்கப்படுகின்ற இந்த மார்க்க கல்விதான் அல்லாஹுவை அறிமுகப்படுத்துகிறது. அல்லாஹ் என்றால் யார், அவனுடைய வல்லமை என்ன, அவனுடைய குதிரத் என்ன, அவன் ஏன் நம்மை படைத்திருக்கிறான் என்ற அல்லாஹுவை பற்றிய அறிமுகத்தை இல்முத்தீன் என்ற மார்க்க கல்விதான் தருகிறது. எனவே இது எல்லா கல்வியையும் விட சிறந்தது. இரண்டாவது காரணமாக இமாம் சாதி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்வார்கள், வபிஹி யுஅபது. படைத்த ரப்பை, படைத்த அல்லாஹுவை எப்படி வணங்க வேண்டும், எப்படி தொழ வேண்டும், எப்படி நோன்பு நோற்க வேண்டும், எப்படி ஹஜ்ஜு செய்ய வேண்டும், உம்ரா செய்ய வேண்டும், எப்படி எந்த விதத்தில் இறை வணக்கங்களை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்ற வணக்கவியலை இல்முத்தீன் என்ற இந்த மார்க்க கல்விதான் கற்றுத்தருகிறது. எனவே இது சிறந்தது. கொஞ்சம் யோசித்து பாருங்கள். எந்த பள்ளிக்கூடத்திலும் எந்த காலேஜிலும் எந்த யூனிவர்சிட்டியிலும் அல்லாஹுவை பற்றி அறிமுகப்படுத்துகின்ற பாடத்திட்டங்கள் இல்லை. அல்லாஹுவை எப்படி வணங்க வேண்டும், அவனுடைய குதிரத் என்ன, அவனுடைய தன்மை என்ன என்று போதிக்கக்கூடிய பாடத்திட்டங்கள் உலகின் எந்த கல்வி நிறுவனங்களிலும் இல்லை. அது மதரசாக்களில் மட்டும்தான் இருக்கிறது. இமாம் சாதி ரஹ்மஹுல்லா அவர்கள் சொல்லக்கூடிய மூன்றாவது காரணம் மிக முக்கியமானது. ஏன் இல்முத்தீன் என்ற இந்த கல்வி மற்ற கல்விகளை விட சிறந்தது? இமாம் சாதி ரஹ்மஹுல்லா அவர்கள் சொல்வார்கள், யூரிசு ஹஷியத்தல்லாஹ். இந்த இல்முதான், இந்த கல்விதான் அல்லாஹுவை பற்றிய பயத்தை உள்ளத்தில் விதைக்கிறது. அல்லாஹ்வை பற்றிய பயத்தை இந்த கல்விதான் மனிதர்களுடைய உள்ளத்தில் விதைக்கிறது. எனவே இந்த கல்வி மற்ற கல்விகளை விட சிறந்த கல்வி என்பார்கள் இமாம் சாதி ரஹ்மஹுல்லாஹி அலைஹி. பாவத்திற்கான எல்லா வாசல்களும் திறந்து வைக்கப்பட்ட இந்த காலச்சூழலில் நம்முடைய பிள்ளைகள் அந்த வாசலுக்குள் நுழைந்து விடாமல் அவர்களை நாம் பாதுகாப்பதற்கு இல்முத்தீனை தந்து அதன் மூலமாக அவர்களுடைய உள்ளத்தில் ஹஷியத் அல்லாஹ் என்ற அல்லாஹுடைய பயத்தை நாம் உருவாக்க வேண்டும். அது மட்டும்தான் அவர்களை பாவங்களிலிருந்து நாம் தடுப்பதற்கான ஒரே தீர்வு, ஒரே வழி. இமாம் ஹசனுல் பசரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்வார்கள், ஏன் இந்த மார்க்க கல்வியை நீங்கள் தருவதால், நீங்கள் பெறுவதால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன், முதலாவது சொல்லுவார்கள், பாவம் செய்வதிலிருந்து அது உங்களை பாதுகாக்கும். இரண்டாவது, மனிதர்கள் என்ற அடிப்படையிலே, பலகீனமானவர்கள் என்ற அடிப்படையிலே, சூழ்நிலை காரணமாக, சந்தர்ப்பங்கள் காரணமாக ஒருவேளை தவறை நீங்கள் செய்துவிட்டாலும், பாவங்களிலே நீங்கள் ஈடுபட்டு விட்டாலும், பின்னால் அந்த பாவங்களை நினைத்து வருந்தி அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு தேடி மீண்டும் திருந்தி வாழ்வதற்கான சூழலை இல்முத்தீன் என்ற உங்களுடைய உள்ளத்தில் விதைத்த அந்த மார்க்க கல்வி உருவாக்கும் என்பார்கள் ஹசனுல் பசரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. நமது ரிஃபாயி மௌலானா வெள்ளை ஹலீஃபா சாஹிப் பெண்கள் மதரசா இன்றைக்கு அந்த இல்முத்தீனை மாணவிகளுக்கு கற்றுக் கொடுத்து இறையச்சமிக்க மார்க்கத்தினுடைய ஒழுக்கத்தை உள்ளத்தில் சுமந்த ஆலிமாக்களை, முபல்லிகாக்களை நம்முடைய சமுதாயத்திற்கு தந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கியாமத்து வரை இந்த மதரசா இந்த மண்ணிலே தொடர்ந்து செயல்பட்டு இந்த உம்மத்திற்கு பல ஆலிமாக்களை, முபல்லிகாக்களை தந்து சிறந்த தலைமுறையை உருவாக்குவதற்கு இந்த மதரசாவை அல்லாஹ் காரணமாக ஆக்கி தந்தருள் புரிவானாக. இதற்காக உதவி செய்பவர்கள், ஒத்தாசையாக இருப்பவர்கள், இங்கே இருந்து கல்வியை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆலிமாக்கள், ஆலிம்கள், இங்கே ஓதக்கூடிய மாணவர்கள், அவர்களுடைய பெற்றோர்கள் அனைவருக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நிறைவான வளங்களையும் பரக்கத்துகளையும் தந்தருள் புரிவானாக என்று வாழ்த்தி துஆ செய்து நிறைவு செய்கிறேன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.